தொந்தரவு விட்டானே. ஐயோ அப்பா, காட்டா அப்பா இருக்கு. ஐயோ அப்பா, போச்சா போச்சா, சூப்பரா சூப்பரா. அப்படியே ஒரு ஆள் விடு. ஏ தொந்தரவு இல்லாம விடு, ஒரு ஆள் விடு. விட்டு போடுற தம்பிலா அடுத்தவனை தொந்தரவு விட்டானே. ஐயோ அப்பா, ஆத்தே, அப்படி அப்படி அப்படி. ஆஹா, சூப்பர் சூப்பர் மாடு. ஐயோ ஓட்ட வேசிட ஓட்ட ஒரு ரத்தம். மாடு வெற்றி பெற்றது. ஏ நல்ல மாடுப்பா, விளாண்டா அண்ணே பரிசு போடுறோம் இருக்காரு. விளாண்டா போடுறோம்.
விளையாண்டா பரிசு கூடி தரப்படும்.
ஆமா.
ஏய் கயிறு விடுங்கப்பா.
ஆஹா, அடா அடா, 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 அடா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு பிசிஎன் கண்ணை சார்பா, கண்ணாடி சார்பா வந்த மாதிரியா? சும்மா வந்துட்டு இங்க வந்து நிக்காதீங்க. எனக்கு உனக்கு என்னடா வேணும்? என்னடா போறோம்? பில்லா சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. எங்க புடிச்சு பாரு பாப்பா, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. மாடு அடுத்த மாடு கொண்டு வா. மாடு வெற்றி பெற்ற பிடிக்க மாட்டாங்க, மாடு பிடி வீரர் பிடிக்க மாட்டாங்க. மஞ்சமலை நாடு முடுவார்பட்டி வில்சன் சேகர் மாடு வர்ற மாடு. Dining table.
ஒரு டைனிங் டேபிள்.
ஆமா, ஒரு டைனிங் டேபிள். முடுவார்பட்டி மாடு டைனிங் டேபிள். நல்ல மாடு, அருமையான மாடு, போர் அடிச்சுப்பா.
அண்ணா மைக் செட்டு கரெக்டா.
அருமையான மாடு, ஒயிட் ரோஸ் மாடு மாடு வெற்றி பெற்றது மாடு.
அண்ணா மைக் செட்டு கரெக்டா.
சைக்கிள், ஒரு சைக்கிள் மாட்டுக்கு சைக்கிள், பாரு குத்த அப்படியே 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 நொறுக்குதா.
ஒரு சைக்கிள்.
சூப்பர். ஆஹா அண்ணே, போலீஸ் சூரக்குடி போலீஸ் மாடு சைக்கிள் வாங்கிங்க.
ஒரு பெரிய அண்டா ஒரு பாட்டில் இருக்கு. அண்ணா தயவு செய்து பேரில்
இருக்கால இறங்கிக்க, கேலரி இருக்கு, அங்க போய் உட்காந்துக்க. விளைக்க. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தயவு செய்து பேரில் உள்ளவங்க வெளில போங்க.
அரச மாடு தேனி மாவட்டம் ஜி. ரெடியா இருங்க சார், ரெடியா இருக்காங்க. வாங்க. வர மாடு தம்பி, அடுத்த மாடு வரட்டும், ஒரு மாடு வரட்டும் உள்ள.
அடுத்த முறை க்ளோஸ் பண்ணிருங்க.
சூப்பர் படி, சூப்பர் படி, அப்படி படி. ஆஹா, ஏய், ஆஹா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. தம்பி சேஃப்டியா இருக்க. சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர். ஏய், எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை வீரர்களே, எச்சரிக்கை. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா, ஓட்ட எத்தனை மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு திருச்சி பெரும்புக்குடி பெருங்குடி.
ஒரு ஆள் பிடி. ஆத்தாடி ஆத்தா, என்னடா இது?
ஆஹா,
பயங்கரமான வாமப்பா இருக்குது. எங்க பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி.
தம்பி சட்டை போட்டு நிக்கிற உள்ள யூனிஃபார்ம் இல்லாம தம்பி வெளியே போயிரு.
பூரா அவங்களா தான் விளையாடுறது.
அதிகாரி பாத்துக்க போட வெளியா.
மாடு
மாடு பிடிக்கிறீங்களா? போடா டேய் தம்பி.
பூரா அவங்க மாடு வெற்றி பெற்றது.
ஏ அவனை தள்ளி விடியா.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் PR jallikattu தலைவர்.
சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆஹா ஆஹா, அருமை. ஏய் சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வாடிப்பட்டி திமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் GR Sasikumar மாடு. மாட்டின் பேர் ரத்னா. புடிச்சு.